பிரித்தானியாவின் லண்டனில் பரபரப்பான வீதியொன்றில் பட்டப்பகலில் சினிமா பாணியில் நடந்த ஒரு கொள்ளை முயற்சி தோல்வியில் முடிந்துள்ளது. நகைக்கடையொன்றுக்குள் ஆயுதங்களுடன் புகுந்த கொள்ளையர்களை ஒரு சாதாரண கடை ஊழியர் தனது துணிச்சலால் விரட்டியடித்த சம்பவம் குறித்து பிரித்தானிய ஊடகங்களில் அதிகம் பேசப்படுகின்றது. லண்டனில் உள்ள பிரபல நகைக்கடையொன்றிற்குள் முகமூடி அணிந்த கொள்ளையர்கள் திடீரென புகுந்துள்ளனர். கையில் சுத்தியல் போன்ற ஆயுதங்களை வைத்திருந்த அவர்கள் கடையின் கண்ணாடி பெட்டிகளை உடைத்து நகைகளை கொள்ளையிட முயன்றுள்ளனர். ஆனால் அங்கு பணியில் இருந்த ஊழியர் சற்றும் அஞ்சவில்லை. கொள்ளையர்களின் தாக்குதல்களை தடுத்து அவர்களை திருப்பி தாக்கி கடையை விட்டு வெளியே விரட்டியுள்ளார். இந்த முழு சம்பவமும் அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் நடக்கும் போது வீதியில் நூற்றுக்கணக்கான மக்கள் நடமாடிக் கொண்டிருந்தனர். மக்கள் அச்சத்தில் உறைந்து போயிருக்க எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த கும்பல் மிக குறுகிய நேரத்தில் தனது கைவரிசையை காட்டியுள்ளது. பட்டப்பகலில் மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியில் நடந்த இந்த துணிகர சம்பவம் லண்டன் வாழ் மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. தப்பியோடிய கொள்ளையர்களை மெட் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.